ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரையே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் ஐம்பத்தி எட்டு பாராயணம். இன்றைய தசகத்துல பட்டத்ரிகள் இந்த அழகான கண்ண பரமாத்மா தன்னோட நண்பர்களோட விளையாண்டுட்டு இருக்கும்போது அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் ஸ்லோகங்களா எழுத போறாரு. இப்போ பட்டத்திரிகள் சொல்றாரு, குருவாயூரப்பா, நீங்க பிரலம்பாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை உங்க சகோதரர்கள் அழிச்சிட்டு அந்த இடத்துல இடைச்சிறுவர்களோட விளையாடிட்டு இருக்கும்போது உங்களோட பசுக்கள் எல்லாமே மேய்ஞ்சிட்டு இருந்தது. அப்போ அந்த பசுக்கள் சரியான வழிகாட்டுதல்கள் இல்லாம, நீங்க இல்லாம, உங்க சகோதரர் இல்லாம, உங்களோட நண்பர்கள் இல்லாம அது புற்களை தேடி வேறு இடத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சது. நீங்களும் அந்த அரக்கன் அழிந்ததுக்கப்புறம் அந்த சகோதரனும் அது மட்டும் இல்லாம இடைச்சிறுவர்களும் இப்போ மறுபடியும் பசுக்களை தேடி அது மேய்ஞ்சிட்டு இருக்க இடத்துக்கு வந்தீங்க. அப்போ பசுக்களை காணல. இந்த நேரம் உங்களோட சகோதரர்களும் அவங்க வழி தவறி போக ஆரம்பிச்சாங்க. நீங்க பசுக்களை தேடி போனீங்க. ஏன்னா அந்த பசுக்கள் எல்லாம் புற்களை தேடி தான் போயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்க தேடி போனீங்க. ஆனா அப்போ பசுக்கள் எல்லாமே கோரை வனம் அப்படிங்கிற ஐஷிகம்னு ஒரு இடத்துக்குள்ள போயிடுச்சு. உங்களை பிரிஞ்சதுனாலோ என்னவோ குருவாயூரப்பா, அந்த துக்கத்தினாலையும் வெயிலோட கொடுமை தாங்க முடியாதனாலையும் தாகத்தினாலையும் அந்த பசுக்கள் எல்லாமே செய்வதறியாமல் அசைவற்று நின்னுச்சு. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது நீங்க அந்த பசுக்களை தேடி இன்னும் வெகு தூரம் உள்ளே போனீங்க. அப்போ அந்த பசுக்களை பார்த்த நீங்க உங்க நண்பர்கள் அங்க வந்ததையும் நீங்க பார்த்தீங்க. உங்க நண்பர்களாலையும் அந்த இடத்தோட வெப்பம் தாங்க முடியல. ஏன்னா இது வரைக்கும் நீங்க இருந்தது பிருந்தாவனம். நீங்க இருந்த இடத்துல எப்பவுமே குளிர்ச்சி இருக்கும். அங்க வெம்மை அப்படிங்கிறதே தெரியாது. கோகுலத்துக்கு வந்த நீங்க அதுக்கப்புறம் நந்த கிராமம் ஒரு இடத்துல இருந்த நீங்க இப்போ பசுக்களை மேய விடுறதுக்காக பிருந்தாவனம்ன்ற இடத்துல வந்தீங்க. அந்த இடத்துல எல்லாம் எப்பவுமே குளிர்ச்சி இருந்தது. ஏன்னா உங்க காலடிப்பட்ட இடம் இல்லையா? இப்போ இந்த புதிய வனத்துல, கோரை வனத்துல ரொம்ப வெப்பம் தான் இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த வெப்பம் அதிகமாக ஆக அங்கே பயங்கரமான காட்டுத்தீ பரவுச்சு. இதை பார்த்த பசுக்களும் உங்களோட நண்பர்களும், கண்ணா எங்களை காப்பாத்து, ஐயோ எங்களுக்கு ஆபத்து, எங்களை காப்பாத்துன்னு சொல்லி கதறி அழுதாங்க.
அப்போ நீங்க புன்முறுவல் செஞ்சு அவங்க எல்லாத்தையும் ஆஸ்வாசப்படுத்திட்டு எல்லாரும் உங்களோட கண்ணை கொஞ்சம் மூடுங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்போ எல்லாரும் அவங்களோட திருக்கண்களை மூடினாங்க சில சமயம். அப்போ கொஞ்ச நேரத்துல அந்த சொற்ப சமயத்துல நீங்க அவங்கள கண் விழிக்க சொல்லி பார்த்தபோது அவங்க இருந்தது பாண்டரீக ஆலமரத்து அடியில. அதாவது அந்த கோரமான காட்டுத்தீ நடந்த இடத்துல இருந்து அவங்கள விடுவிச்சு நீங்க ரொம்ப குளிர்ச்சியான அழகான நீங்க எப்போதும் விளையாடுற இடமான பாண்டரீக ஆலமரத்துக்கு அடியில எல்லாத்தையும் அழகா அவங்க குளிர்ச்சியா இருக்கிற மாதிரி செஞ்சீங்க. இதை பார்த்த அந்த நண்பர்கள் எல்லாருமே கண்ணாவுக்கு வெற்றி, கிருஷ்ணாவுக்கு வெற்றி, மாதவனுக்கு வெற்றி, இந்த மாயக்கண்ணனுக்கு வெற்றி அப்படின்னு உங்களை துதி பாடினாங்க. எல்லாரும் உங்களை நினைச்சு ரொம்ப மகிழ்ந்து போனாங்க. இப்போதான் அந்த வெயிற்காலத்தோட கொடுமை அவங்களுக்கு புரிஞ்சது. ஏன்னா வெயிற்காலம் அவ்வளோ கொடுமையாக இருக்கும், அதைத்தான் வேநீர்காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இருந்த இடமான பிருந்தாவனமும் நந்த கிராமமும் கோகுலமும் எப்பவுமே அவங்களுக்கு குளிர்ச்சியாகவே இருந்தது. இப்படிப்பட்ட குளிர்ந்த இடத்துல இருந்த அவங்க அந்த வெயிற்காலத்தோட கொடுமையை அனுபவிச்சு அதிலிருந்து மீண்டு வந்த உடனே உங்களை துதித்து பாடிக்கிட்டே இருந்தாங்க. மறுபடியும் அவங்களோட விளையாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பசுக்களும் தன்னோட வேலையான புல் உண்பதை ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ குருவாயூரப்பா அந்த வெயில் காலத்தோட கொடுமை எப்படி இருக்கு தெரியுமா? உங்க மேல பக்தி செய்யாம இருக்கிறவங்க ஆத்தியாத்மிகம், ஆதி பௌ பௌதிகம், ஆதி தெய்வீகம் அப்படின்னு மூணு விதமான துன்பங்களை அனுபவிப்பாங்க. அது மாதிரி அந்த வெயிற்காலமும் துன்பம் கொடுக்கறதா இருந்ததாம். அந்த வெயிற்காலம் எப்படி இருந்தது அப்படின்னா, உங்க பக்தர்கள் உங்களை பக்தி செய்யறதை மட்டுமே தொழிலா வச்சிருக்கவங்க அவங்களோட துன்பத்தை நீங்க உறிஞ்சி எடுக்கிற மாதிரி அந்த தண்ணீரை எல்லாமே உறிஞ்சி எடுத்துட்டு தான் அந்த வெயில் காலம். அது மட்டும் இல்லாம அந்த வெயில் காலத்தோட ஒளி எப்படி இருந்தது தெரியுமா? அந்த வெளிச்சம் உங்க கையில இருக்க திருச்சக்கரத்தோட ஒளி மாதிரி அவ்வளோ பிரகாசமா சூட்டை கிளப்புற மாதிரி இருந்ததாம். அப்படிப்பட்ட வெயில் காலம், அந்த வெயில் காலம் நீங்க இருக்க இடத்துல மட்டும் இருக்கிறதே தெரியாம அங்க ஒரு பூ பூத்ததை வச்சுதான் அங்க வெயில் காலம்னே தெரிஞ்சுக்க முடியுமா. அப்படிப்பட்ட வெயில் காலம் கங்கை நதிக்கரையில இருக்கும், நீங்க விளையாண்டுட்டு இருக்க யமுனை நதிக்கரையிலையும் இருந்தது. இந்த காலத்தை கழிச்சிட்டு நீங்க அடுத்து உங்களுக்கு மழைக்காலம் வந்தது. இந்த மழைக்காலத்துல எப்படி இருந்தது தெரியுமா அந்த சூழல்? உங்களோட மேனிய ஒத்த கருத்த மேகங்கள் மேல சூழ்ந்துட்டு இருந்ததாம். அந்த மேகங்களுக்கு நடுவுல மின்னல் ஒளி எப்படி இருந்தது தெரியுமா? நீங்க இடுப்புல தரிச்சிட்டு இருக்க பீதாம்பர, அதாவது மஞ்சள் பீதாம்பர ஆடையை ஒத்து அவ்வளோ பளிச்சுன்னு இருந்ததாம். அந்த நேரத்துல இந்த கருமேகங்களும் இந்த மின்னலும் சேர்ந்து நிறைய மழை தரவே அது எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருந்ததாம். அப்படிப்பட்ட மழைக்காலத்தையும் நீங்க அனுபவிச்சு மகிழ்ந்தீங்க.
இப்போ இந்த மழைக்காலத்தை அனுபவிக்கும் போது நீங்க கோவர்தன மலையில உள்ள ஒவ்வொரு குகையிலையும் போய் போய் நீங்க விளையாடிக்கிட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டு உங்க சிறுவர்களோட காலம் கழிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது அந்த மலை என்ன நினைச்சதாம், தன்னோட உயிர்கள் இருக்கிற எல்லாத்தையும் அது வச்சுக்கிட்டு உங்களை துதி பாடிச்சாம். அதாவது மலையில மயில் இருக்கும் இல்லையா, அந்த மயில் மூலமா அந்த மயிலை கூவ சொல்லி அந்த மலை கோவர்தன மலை உங்களுக்கு துதி பாடிச்சாம். அது மட்டும் இல்லை, கோவர்தன மலையில இருக்க மல்லிகை மலர், கதம்ப மலர் இது எல்லாத்தையும் வச்சு உங்களுக்கு புஷ்பாஞ்சலி பண்ணிச்சாம். இப்படி முடிஞ்சதுக்கப்புறம் அங்க இலையுதிர் காலம் வந்ததாம். அந்த இலையுதிர் காலம் எப்படி இருந்ததாம், நீரோட்டத்தில் இருக்க நீரோட எவ்வளோ தெளிவாக இருக்குமோ அதே மாதிரி தெளிவாக இருந்ததாம். அப்போ உங்களோட இருக்க அத்தனை ஆயர்களும் இடைச்சர்களும் எல்லாருமே தெளிவான மனத்தோடு உங்களுக்கு பக்தி பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். இப்படி உங்க கூட இருக்க எல்லாரோட துன்பத்தையும் நீங்க நீக்கி எல்லாரோட வாழ்வையும் நீங்க பக்திமயமாக்கி எல்லாரோட மனசையும் நீங்க தெளிவாக இருக்க செய்த நீங்க என்னோட நோய் கூட்டங்களை போக்கி அருளணும்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த அருமையான தசகத்தை முடிக்கிறாரு. இந்த தசகம் இத்தோடு முடியுது. மீண்டும் நாம நாளைய தசகத்துல சந்திக்கலாம். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.